ஒரு மரத்திற்கு இன்னைக்கு உரத்தை போட்ட உடனே அது மரம் தனக்குள் ஏற்றுக்கொண்டு அந்த நல்ல சக்திகளை எடுத்துக்கொள்ளும். அதே போல நாம் இதே மரத்துக்குள் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு நச்சுத்தன்மையுடைய நிலைகள் அது ஊடுருவி மரத்தின் கீழ் ஊடுருவிய உடனே அந்த விழுதுக்குள் நச்சுத்தன்மை பட்ட உடனே இந்த மரம் கெடுகின்றது. இதே போல நாம் இந்த விஷத்தின் தன்மை கொண்டு நாம் சுவாசித்த அந்த உணர்விலிருந்து நம்மை மீட்டிக் கொள்வதற்கு ஞானிகள் இட்ட அந்த உணர்வின் சத்தான நிலைகள் உண்டு. அந்த சத்தை தான் இப்போ உங்க உணர்வான நிலைகளுக்குள் உங்க வாழ்க்கையிலே எதையெல்லாம் உங்க தேய்மானமாகி உங்களுக்கு சிந்திக்க முடியாமல் இருந்ததோ, சிந்தித்து செயல்பட முடியாமல் இருந்ததோ, அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகளை செவி புலன் கொண்டு கேட்கச் செய்து எனக்கு எனது குருநாதர் எப்படி காட்டினாரோ இதை போன்ற நீங்க எந்தெந்த நல்ல மனதுடன் எல்லோருக்கும் நன்மைகளை செய்தனரோ பிறருடைய துன்பத்தின் நிலைகள் உங்களுக்குள் இழுத்து உங்க நல்ல குணத்தை செயல்பட முடியாத நிலைகள் கொண்டு உங்களுக்குள் உடலுக்குள் தொல்லையும் துன்பமும் ஏற்படுத்தி கொண்டிருந்ததோ அந்த துன்பத்தை நீக்க இப்போ எனது குருநாதர் அவர் காட்டிய அந்த அருள் வழிப்படி உங்களை கேட்க செய்து இந்த உணர்வின் தன்மையை உங்க நல்ல குணங்களுக்கு இது பெற வேண்டும் என்ற இந்த உணர்ச்சியின் தன்மையை தட்டி எழுப்பி அந்த உணர்வாலே நீங்க அந்த விஷத்தின் தன்மை சுழன்று கொண்டிருந்த நிலையை விஷம் நீங்கி மெய் ஒளியின் தன்மையை நீங்க காற்றிலிருந்து எடுத்து சுவாசிச்சு அந்த சத்தான நிலைகள் பெற்று இந்த உயிரின் தன்மை ஒளியாக மாற்றி எமது குருநாதர் எப்படி ஒளியின் சரீரமாக சென்று விஷத்தை தனக்குள் அது எதுவும் அணுகாத நிலைகள் பெற்றாரோ அதை போன்று எனக்கு காட்டிய அந்த நிலையை நீங்களும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் நிலைகள் கொண்டுதான் நான் இதை உபதேசிக்கின்றேன். காரணம், நாம் நமக்குள் எதை பதிவு செய்து கொள்றோமோ அதனின் ஆற்றலை நாம் நல்லதை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் நம்மை அறியாத நாம் நன்மையை செய்ய வேண்டும் என்று எண்ணினோம். அந்த உணர்வுக்குள் விஷம் பட்டு அந்த விஷத்திலிருந்து எழ முடியாத நிலைகள் இருக்கின்றது. அந்த விஷத்தை நீக்கும் ஆற்றல் மிக்க இந்த சக்தி நீங்க பெற வேண்டும் என்ற இந்த ஆவல்ல தான் இந்நேர வரையிலும் உங்களுக்கு உபதேசிக்க செய்து இந்த உணர்வின் தன்மை ஆற்றல் மிக்க சக்தியாக பெறச் செய்வதற்கு இப்ப நாம இந்த தியான முறையை உங்களுக்கு எனக்கு குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி இதை நீங்க இந்த தியானத்தை செய்து கொண்டால் இந்த காத்திலே எப்படி ஒரு மரத்திற்கு இந்த உரமான சத்தை காட்டிய பின் அது புவியின் ஈர்ப்பு கொண்டு காத்திலே மறைந்திருக்கக்கூடிய தன் சத்தை எடுத்து தன்னுடைய நிலைகள் அது வளர்த்துக் கொள்கின்றதோ இதே போன்று உங்க நல்ல உணர்வின் நிலையை காக்க மெய்ஞானின் அருள் சக்தியை நீங்க சுவாசிச்சு உங்களுக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை காத்து உங்க சொல்லுக்குள் இன்மையும் உங்க மூச்சுக்குள் உடலுக்குள் நலமும் உங்க பேச்சும் மூச்சும் பிறரை துன்பத்தை போக்கும் நிலையும் உங்களுக்குள் ஆற்றல் மிக்க சக்தியுடைய நிலைகள் பெறும் நிலையும் இந்த உடல் நின்ற உயிரின் தன்மை ஒளியா மாறி என்னும் பதினாறு என்ற நிலையும் ஒளியின் சரீரமாக பெறும் தகுதி மெய்ஞானிகள் எவ்வாறு விண் சென்றார்களோ அதே போல நீங்களும் அந்த மெய்வழியின் சுடரின் நிலைகள் கொண்டு நீங்களும் அந்த மெய் வழியிலே செல்லக்கூடிய தகுதி பெற வேண்டும் என்ற எமது குருநாதர் காட்டிய அந்த அருள் வழிப்படி நீங்களும் பெற முடியும் என்ற நிலைக்குத்தான் இப்ப நாம் தியானத்தை கொண்டு வரோம். ஆகையினாலே நாம ஓம் ஈஸ்வரா உயிர் குருதேவா இந்த உடலுக்கு குருவா நின்று இத்தனை பெரிய உணர்வுக்கு ஆனாலே நான் ஓம் ஈஸ்வரா குருதேவான்னா யாரோ சாமி சொல்றாரு போலுக்கு, கடவுளை சொல்றாரு போலுக்கு சிலர் நினைப்பாங்க. நான் முருகனை வழிபட்டுக்கிறேன்னு இவர் என்ன ஈஸ்வரனை சொல்றாரு, நான் எப்படி ஈஸ்வரனை வணங்குறதுன்னு சில பேர் இருப்பாங்க. நான் பெருமாளை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேன், இவர் என்ன ஈஸ்வரான்னு சொல்றாரு, அது எப்படி கும்பிடுறது? நான் பராசக்தியை நான் உபவாசம் இருந்துகிட்டு இருக்கிறேன், இவர் என்ன ஈஸ்வரான்னு சொல்றாரு, நான் எப்படி இதை எப்படி கும்பிடுறது? இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. பராசக்தி வந்த உடனே அங்க காப்பாற்றுவார். சில பேர் நான் ஐயப்பனை வழிபட்டுக்கிறேன் ஓம் ஈஸ்வரான்னு சொன்னா அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தா ஐயப்பன் அப்படி எனக்கு கோவிச்சுக்கிடுவாரோ அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. ஆக இதே போல ஒவ்வொருத்தரும் நம்ம வணங்கி கொண்ட நிலைகள் நம்மளை சிருஷ்டிக்கிறது. நாம எந்தெந்த குணங்களை ஐயப்பானாலும் சரி, இன்னைக்கு பராசக்தி ஆனாலும் சரி, காளி ஆனாலும் சரி, மாரி ஆனாலும் சரி, அந்த மாரிங்கிறத இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க, ஐயோ இப்படி இருக்கிறீங்களே அப்படின்னு நானும் கேட்டேன்னா அந்த வேதனை என்கிட்ட மாறி எனக்குள்ள வேதனை மாறி வந்துடுது. ஆக ஒருத்தர் புள்ள வேதனைப்படுது, அதை எடுத்தோன்னா மாறிட்டா. இது நினைவுபடுத்துறதுக்கு திரும்புற பக்கமெல்லாம் மாரியம்மன் வச்சிருக்காங்க. அதை யாரும் நினைக்கிறதில்ல. மாரியாத்தா என்னை இப்படி எல்லாம் பேசுறானே அப்படின்னு சொல்லி போட்டு நான் வேதனை நினைக்கிறேன், என்கிட்ட வேதனையா வந்துடுது, எனக்கு சீக்கு வந்துடுது, ஒன்னே நான் வேண்டினேனே இப்படி இருக்கு. யாராவது திட்டி பேசிட்டு இருந்தாங்க அடுத்தாப்படி இதை போய் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருப்போம். அந்த வேகமான உணர்வு இப்படி பாய் இப்ப பேசிட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாய் பேசிட்டு இருக்கான்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தா அப்புறம் காலையில் எடுத்தா இடுப்புக்காரி கை கால் அடிக்கடி ரொம்ப பேர் சண்டை போடுறவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மறுநாள் இடுப்பு வலிக்குது, மேல் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னா, நான் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, அவங்க அப்படி எல்லாம் தொல்லப்படுறாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, அவங்க இப்படி எல்லாம் இம்சப்படுறாங்க, நான் இவங்க இம்சப்படுறது இவங்க இம்சப்படுத்திட்டு நல்லது பேசுறாங்க, இதெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்காங்க, இவங்க சும்மா இருக்கிறாங்க, அவங்களை போய் இந்த மாதிரி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி பாவி உருப்படுவாங்களா அப்படின்னு இவங்க பேசுற நல்லது பேசுறாங்க. ஆக இந்த பாவிகள் உருப்படுவாங்கன்னு வேதனை எடுத்து வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பேசினா நான் ஊருக்கே நல்லது நான் பேசிட்டு என்னை ஆண்டவன் சோதிக்கிறான், இடுப்பு வலிக்குது, பெடன் வலிக்குது, தலை வலிக்குது. ஆக நாம தெரியாமலே நாமக்குள்ள இந்த விஷயம் வந்துடும். ஆக சண்டை போடுறவங்களை பாக்குறோம், அடுத்தாப்படி இங்க சின்ன வந்தான்னு பாருங்க, அவங்க சும்மா இருக்கிறாங்க, அப்புறம் இப்படி பேசி திட்டி தீக்கிறதுல உருப்படுவாங்க, அது எல்லாம் எல்லாம் அனுபவிக்க போறாப்பா அப்படின்னு சில பேர் இந்த உணர்வு வேகமா இழுத்து என்ன செய்யுங்கன்னு எனக்கு இடுப்பு வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது, ஆனா நான் நல்லதுதான் பேசுறேன், தாய் கோயிலுக்கு நான் போகாத நாள் இல்லை, இப்படி வந்துருச்சு. இதுக்கு பேர் மாறி. நீ எதை நினைக்கிறோம் வந்துட்டு மாறி வந்துருது, இந்த இடுப்பு இடுப்புல வருது அப்படின்னு சொல்லி காட்டினா அது யார் நினைக்க நான் நல்லது பேசுறதாக நினைச்சுக்கிறது. பெரும்பகுதி இந்த பெண்கள் இதை கொஞ்சோண்டு தொத்தா போறோம், அந்த வேதனை வந்துடும். அவங்க வீட்டுல அப்படிதான் இருக்கு, இவங்க வீட்டுல இப்படிதான் தின்ன பேச்சு வந்துடும். ஆனா இதுல இருந்து மீள முடியாது. அங்க சமையல் ஆகிட்டு இருந்தாலும் கூட என்ன செய்யறோம், அது பொங்கி போனாலும் கூட இங்க மறந்துட்டு அச்சோ போச்சுமா. ஆனா இதே மாதிரி கவலையா பேசிக்கிட்டு இருந்து இங்க இருந்து போன உடனே ஏதாவது காய் குழம்பு குழம்பு வைக்கிறாங்கன்னு இந்த எந்த இதை இனத்துல என்னாங்களோ இங்க சலிப்பா போயிட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, உப்பு அதிகமா போட்டுருவாங்க, தன்னை அறியாம அள்ளி போட வச்சிடும். இங்க எரிச்சலை அப்படி பாவிங்களோ உருப்பிடுவாங்களா, காரமா பேசியிருந்தா போறோம், நாலு மிளகா இங்க வந்துடும். இங்க போட்டோன்னு வீட்டுல சண்டை. ஆக நாம இதை பேசுறோம், அந்த உணர்வு என்ன செய்யும், நம்மளை அறியாமலே இந்த மிளகாய் எடுத்து போட சொல்லும். இது இந்த வேணா பார்க்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு இட்லி நீங்க ஆட்டுறீங்க, அந்த சலிப்பு சஞ்சலத்தோட போடுங்க. இட்லி நேத்து போட்டுங்க அதே அளவுதான் போட்டிருப்பீங்க. இன்னைக்கு மாவு பசஞ்சு வச்சுக்கும்போது இதே மாதிரி வச்சீங்கன்னா அடுத்த அப்படி கல்லு மாதிரி இருக்கும், யாரோ கண் பட்டாங்க. நம்ம உணர்வு தான் அங்க பட்டதுன்னு தெரியாது. ஏன்னா இந்த உணர்வுடைய இயக்கங்கள் இதை நாம் தெரிந்துக்கணும். இப்படி நாம வெளியில எதை எதையெல்லாம் பாக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு ருசியா வரும். நாம அறியாமலேயே அந்த இது சீரகத்தை ரெண்டு அள்ளி போட்டுருவோம், வேற ஏதாவது ரெண்டு போட்டுருவோம். அது வேகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம், அது ஒண்ணுக்கு ரெண்டா இப்ப நாம காய்கறி எல்லாம் ஒன்னா சேர்த்து போவோம். இது மாறுபட்ட நிலைகளை ஏதாவது போட்டு ருசி இருக்காது. இதை வேணா பார்க்கலாம். இந்த உணர்வுகள் நம்மளை வேலை செய்யுது, ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யுது. இதே மாதிரி தறியில நெய்யறாங்க, நெசவு நெய்யறாங்க அப்படின்னு சொன்னா சங்கடமா சலிப்பா கேட்டு வந்தா போறோம். இவங்க எடுத்துட்டு நெய்து இருந்தானா இவர் கண் பட்டா அப்புறம் பட்டி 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 பட்டின்னு போகும். எல்லாரும் கண் பட்டதோ நான் நல்லா நெஞ்சுக்கிட்டு இருந்தேன் இப்படி இருப்பேன். அங்க வேதனையும் சலிப்பும் வேதனை அதிகமா எடுத்துட்டு வந்தாங்கன்னா இந்த நூல் ஆக்கும். இதே மாதிரி இப்ப கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறாங்கன்னா கொஞ்சோண்டு வீட்டுல ஜுரம் வந்தா போறோங்க, வீட்டுல தகராறு பண்ணிட்டா போறோம், இந்த கம்ப்யூட்டர்ல தகராறு வந்துடும். அப்புறம் இவங்க எல்லாம் போனா தப்பா போட்டு இருப்போம். இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு உணர்வின் நிலைகள் இப்படி இருக்கு. இதை போல நிலைகள் வந்து நாம தப்பு பண்ணாமலே இந்த மாரியம்மனை காட்டியிருக்கிறாங்க. எதுக்கு? அங்க அக்னி சக்தி போட்டிருப்பாங்க. உங்க மனசு என்ன செய்யுது? பாலை போல மனசு, வெளுத்த மனசு, ஐயோ இப்படி இருக்குன்னு வேதனைப்பட்டேன். இந்த விஷம் வந்துருச்சு, உங்களை ஆட்டி படைக்குது, கை கால் குடைச்சலா இருக்கு. நெருப்புல போட்டா இந்த விஷம் என்ன செய்யும்? அது சாகு. இதுக்குத்தான் ஞானிகள் மகரிஷிகள் நெருப்பு இதெல்லாம் புசிக்கு பழகணும். அந்த சக்தி காத்துல இருக்கு. அதுக்குதான் மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி திறந்த வழியில வச்சு அங்க போய் பார்த்த உடனே நான் நல்லதை செய்தேன், என்ன அறியாது வந்த நிலைகள்ல இருந்து அந்த மகரிஷி காட்டிய அந்த அருள் வழிப்படி நான் அந்த மெய் வழியை பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இதை எடுத்து நமக்குள்ள பொசுக்கணும்னு சொல்லி சொன்னார். இவங்க என்ன செய்யும், மாரியம்மன் கோயில போன என்னை இப்படி பேசினாலே தாயை நீயே காப்பாத்தி உருப்படுவாளா அப்படின்னு தான் நாம பேசுறோம். முதல்ல நான் என்ன செய்யறேன், உருப்படுவாளாங்கிற போது நான் கெடுறேன், அது தெரியறதில்ல. நான் முதல்ல சொல்றதுனால நான் கெட்டுதான் என்கிட்ட இருந்து சொல்லுவாங்க போகணும். முதல்ல நான் படைச்ச பிற்பாடுதான் யார் எதை சொன்னாலும் சரி இங்க பிரம்மாவா இருந்து சிருஷ்டிச்சிடறான் உயிர். அதுக்காக வேண்டியதான் அங்க நெருப்பு முதல்ல இதுக்காக வேண்டியதான் கீதையில என்ன செய்யறாங்கன்னா குருட்சேத்திர போர் இந்த உடல்ல அத்தனைக்கு நிச்சயம் உயிர் குருவா இருக்குது. நீங்க எதை எடுத்து பேசினாலும் இப்ப நான் பேசுறேன், நீங்க திட்டுறீங்க, மற்றதை பாக்குறேன், இதெல்லாம் சுவாசிச்சு உயிரான குரு கிட்ட போய் தான் வேலை செய்யும், பிரம்மமாக இருந்து சிருஷ்டிக்குது. எனக்குள் வேதனை வருது அப்படின்னு சொன்னா ஈஸ்வரா அந்த வேதனை உருவாக்கக்கூடிய காதலை கேட்டு இந்த உணர்ச்சிகள் தூண்டி சுவாசிச்சு உயிரான குரு கிட்ட போகணும் ஈஸ்வரா அப்படின்னு அந்த உயிரை ஏண்டி அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும். இந்த குருட்சேத்திர பகுதியை விட்டு அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா இவங்க திட்டினது பேசுனது வேசனை வேதனையானதெல்லாம் உள்ளுக்கு போகாது. அப்ப அந்த போற நிச்சயம் குரு கிட்ட சொல்லி என்கிட்ட கெட்டது போகாம நுழைய சீரதுக்கு தான் அந்த குருட்சேத்திர போர்ன்னு சொன்னான். எது இப்போ குருட்சேத்திர போர்னா என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்கன்னா அங்க திட்டிகிட்டு இருக்கிறாங்க, நான் காதை கொடுத்து கேட்டுட்டு இருந்தா போறோம். இது சுவாசிச்சோன்னு ஜிர்ரு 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 ஜிர்ருன்னு இருக்கும். அப்ப என்ன செய்யறோம், இது என் உடலுக்குள் போகாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெறணும், இது என் உடல் முழுதும் பெறணும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஈஸ்வரா அப்படின்னு ஓங்கி அந்த ஓங்காரம் வானை நோக்கி ஏகி அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெறணும்னு ஏங்கணும்னா இங்க குரு கிட்ட வந்துடும். இப்ப சாதாரண மனிதன் பேசின விஷயத்தை என்ன சொல்லுது. அதுக்குத்தான் மாரியம்மன்கோயில்ல அந்த மெய்யுடைய இந்த உண்மையை காட்டினே அந்த மெய்ஞானி எதை காட்டினாலும் அந்த ஞானி காட்டினார். அதனால என்னை அறியா அந்த இந்த உண்மை காட்டி அந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெறணும் ஈஸ்வரா அந்த வேண்டும் அப்படின்னு சிருஷ்டிக்கிறான். அதை வேண்டி இந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா அனைத்தும் பேசணும் படணும். ஆக என்னை திட்டவங்க என்ன செய்யணும், என் சொல்ல அவங்களுக்கு நல்லதா இருக்கணும், என் பார்வை அவங்களுக்கு நல்லதா இருக்கணும், என் சொல்ல அவங்களுக்கு இனிப்பா இருக்கணும், என்னை பார்க்கும்போது அவங்க நல்ல எண்ணம் வரணும். இத என்ன செய்யணும், அங்க சுட்டு கொசுக்கணும், அங்க வராதபடி எழாதபடி இங்க தட்டினோம்னா இந்த உணவுக்குள் எனக்குள் வராது. இதுக்குதான் கீதையில நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். அப்ப என்ன செய்ய, நீ உருப்படியா அப்படிங்கிற போகும்போது இந்த உருப்படாத நிலை என்கிட்ட உருவாக்கிதான் அந்த சொல்ல என்ன, ஓ அப்படியா நீ உருப்படியான்னு வேற ரெண்டு பேரும் போட்டிருப்பாங்க. உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன், தோப்புக்கணம் போட வேண்டியது. ஆக இதுல இருந்து தப்ப முடியாது. இதுக்குதான் இத்தனை ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம் தெருவில் வச்சுக்கிட்டு வசூல் பண்ணிட்டு விடிய விடிய மகாபாரதத்தை படிக்கிறோம். ஏன் சொல்றான், எதுக்கு சொன்னா, எப்படி சொன்னான்னு தெரியாது. ஆனா இதெல்லாம் கோயில்கள் எல்லாம் கெட்டி வச்சு நம்ம விட்டு இந்த தெய்வம் இதை காப்பாற்றணும், அந்த தெய்வ குணமா நீ இருக்கணும், நீ உன் சொல்லுக்குள்ள நினைச்சு ஒரு நல்லதாக்கணும், அதுக்குதான் கோயில். நீ என்ன செய்யறாங்க, நீங்க வா எல்லா கோயிலுக்கு விளம்பரம் என்ன, இது உனக்கு பிள்ளை தரம் வரம் தரம், இது உனக்கு என்னென்ன அபிஷேகம் செய்தா உனக்கு எல்லாம் காப்பாத்துக்கிறோம், உன் குறையெல்லாம் சொல்லி அழு எல்லாம் பாத்துக்கிறோம். ஆக குறையெல்லாம் சொல்லி அழுது என்ன போச்சு, நம்ம வேதனை தான் கூட்டணும். என்னமோ அந்த கோயிலுக்கும் போனேன் இந்த தெய்வம் எல்லா தெய்வம் கா எல்லாத்தையும் காப்பாத்தல அப்படின்னு வேதனை தான் நமக்குள்ள எடுத்துக்கும். ஆக இந்த கோயிலெல்லாம் நம்ம உடலை கோயிலாக்கி ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமூலர் தான் பாடியிருக்கிறார். ஆனா அவர் பாடி நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் ஊனா மாறி உடலா மாறி அந்த உணர்வுகள் அனைத்தும் தெய்வமா இருந்து நம்ம கிட்ட வேலை செய்யுது. இதை நம்மளுக்கு தெளிவா சொல்லி இருக்கிறார். இந்த இங்கதான் இருக்கிறார்.
திருமூலர் ஐக்கியமான இடம் இதுதான் இருக்கு. அவர் பாடிய அலைகள் இங்க காத்துல படந்து கொண்டுதான் இருக்கு. அதை கொஞ்சமாவது சிந்திச்சு நீங்க எடுங்க. இங்க இருக்கிறவங்க உடலுக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தை போக்கும் அந்த நல்ல நிலைகள் கிடைக்கும். இதுக்குதான் மாறி மாறி மாறின்னு காட்டுறாங்க. அந்த மாரியம்மனுடைய நிலைகளை காட்டும்போது அங்க நெருப்பியா வச்சிருக்காங்கன்னா இப்ப என்ன செய்யணும், அக்னி சட்டி எடுக்கிறாங்கன்னு சில ஊர்களில் நான் அக்னி சட்டி எடுக்க போறேன்னு சொந்தக்காரங்க வேண்டிய நண்பர்கள் வியா கடைக்காரங்க வியாபாரிகிட்ட சொல்லிடுவாங்க. அவர் அக்னி சட்டி எடுத்துட்டு போவார். பின்னாடி என்ன செய்வாங்க, மாலை துண்டு சோடா பானக்கம் இதெல்லாம் கொடுத்து அம்பாளுக்காக வேண்டி ஒரு அக்னி சட்டி எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டு துண்டு பட்டு வேஷ்டி கௌரவத்துக்காக வேண்டி நான் அங்க அக்னி சட்டி எடுக்க போறேன். பின்னாடி ஒரு படை இதுக்கு போகும். ஆக மாரியம்மன் எடுக்க போறதுக்கு அக்னி சட்டி. இது எதை எரிக்க சொன்னாங்க, என்கிட்ட துன்பத்தை மற்றவர் வராதபடி அந்த மெய்யொழி ஞானத்தை எடுத்து இங்க எரிச்சு போடு அப்படின்னு சொன்னா இங்க எடுத்துட்டு போன என்ன நினைச்சாங்க, என்னுடைய கௌரவம் என்னுடைய ஆசை இதை வளர்த்துக்கிட்டு நீ என்னுடைய பெருமையை காட்டிட்டு போறது, அதுல ஏதாவது குறையா போட்டா நீ இப்படியா பேசுற உன்னை இரு நான் பாக்குறேன். நீ இன்னைக்கு இங்கிருந்து வந்துட்டு போறாங்க, நாலு பேர் வரல, நான் இன்னைக்கு அவ்வளவு வசதி செய்த இன்னைக்கு வந்து என்னை வர இருக்கு இல்லையா, இருக்கட்டும் பாக்குறேன், குறவத்தோட்டத்துக்கு சாமி கும்பிடுறது இதெல்லாம். ஆக இங்கிருந்து அக்னிக்குழி இறங்க போறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? தீயை கண்ட உடனே என்ன செய்யணும், நமக்குள் அந்த மெய் ஒளியெல்லாம் தீயிலே போட்ட உடனே கருகுது. ஆக மெய்ஞானி அருள் ஒளியை எனக்குள் எடுத்து என்னை விட்டு தீயெல்லாம் கருக்க செய்யணும், அந்த மொழியை நமக்குள் எடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இது கேட்டோம்னா அக்னி உண்டை இறங்க போறோம்னா இது மந்திர ஒளியால் பாருங்க, தாயத்துக்கு சக்தி இருக்குதா இல்லையா பார். ஆணும் இந்த நெருப்புல தூக்கி பூவை போடுறது இருக்குதா கருகுதா பார். ஆக சாமிக்கு சக்தி இருக்குது ஆகையினாலே அப்படின்னு சொன்னோம்னா இவனை ஏமாத்துறதுதான் உதவும். இந்த மந்திரத்தின் அக்னி கட்டி என்ற நிலை இருக்கு. மனிதனுக்குள் உணர்வின் தன்மை எடுத்து கட்டியாச்சுன்னா அவன் போடுவான் புஷ்பம் அப்படி இருக்கும். ஆக சாமிக்கு சக்தி வந்துருச்சு. ஆக இது உருவாக்குறது யாரும் மனிதன். அவன் பிறிது ஒரு மனிதன் உணர்வுக்குள் எடுத்து எடுத்து போட்டான்னா இது மந்திரம், ஆக சக்தி இருக்கு. ஆக இந்த தேவதைக்குன்னு இவன் ஆசையெல்லாம் வளர்த்துக்கிறது அக்னி விட்டு. ஆக இவனுக்குள் அறியாம இந்த வேதனை சுட்டு எரித்தானா? இல்லை. தனக்குள் ஆசையின் தன்மை வளர்த்து கௌரவத்தையும் காப்பாத்ததா அந்த நிலை. ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து உங்களை மீட்டுக் கொள்வதற்கு உங்களை நம்புங்க, உங்க உயிரை கடவுளா மதிங்க. அந்த உணர்வின் சக்தி மெய் ஞானிகள் காட்டிய அருள் ஒளிப்படி உங்களுக்குள் இந்த சக்தி பெற வேண்டும் என்றுதான் இப்ப உங்களுக்கு இந்த தியானத்தை கொடுத்து, இது எதுக்கு இப்ப நேரம் வரையும் சாமி கதையா சொல்லிட்டு வர்றாரு, எப்படி ரெண்டு உபயோகம் கொடுத்தா சரியா போகும், இவ்வளவு நேரம் மணிக்கணக்கில் சொல்றாரு அப்படின்னு சில பேரும் புலம்பிட்டு இருப்பாங்க. நான் வீட்டுக்கு நேரமாயி போச்சு, சரி நாளைக்கு வந்தா பாத்துக்கலாம், ரெண்டு உபயோகம் தானே வாங்குறேன்னு எந்திரிச்சு போறவங்களும் இருப்பாங்க. ஆக இங்க ரா சினிமாவில வந்து நல்ல சண்டை படம் வருது அப்படின்னு சொன்னா பார்ப்பாங்க. ஆனா இதே மாதிரி விடிய விடிய அங்க சமையல் என்னாலும் சரி இங்கிருந்து ஓடுவாங்க, சமையல் நாளைக்கு வந்து பாத்துக்கலான்ட்டு. ஆமா, இந்த மாதிரி ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வேகம் அந்த அளவுக்கு இருக்கு. இது எதுக்கு சொல்றேன்னா மரங்களுக்கு உரம் போடுற மாதிரி என் குருநாதர் எனக்கு இப்படிதான் உரம் கொடுத்தார். ஒவ்வொரு காட்டுக்குள்ள கூட்டு போய் உனக்கு இடைஞ்சல் ஆகும்போது இந்த சத்து இதை சேர்த்துக்கிட்டேன்னா இது கெடுதல் நீங்கும், இதை நீ இப்படி எடுத்துக்கிட்டா உனக்குள் நீங்கும், அதுக்காக வேண்டியதான் இந்த துன்பத்தை எடுத்து உன்கிட்ட பதிய வைக்கணும் இல்லை, அதுக்குத்தான் நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில சொல்றார். உதைப்பாரு, எனக்கே தெரியாது ஏன்னா நம்மளை தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவர் மேல வெறுப்பரும் புச்சிட்டு ஓடி போலாம நான் எங்கடா நீ தப்ப போறேன் பார்.
இப்படி எல்லாம் சொல்லிதான் எனக்கு பல இம்சைங்க. அதான் பாறை வழக்குலா இருக்கும், மழை வந்த பல்லுகள் எல்லாம் போயிடும். அதுல ஒரு பொருளை காட்டுவாரு, அதை எடுக்க சொல்லுவார். இப்படி எல்லாம் காட்டுக்குள்ளையும் மரம் காட்டும் ஐஸு பனி அதான் அந்த எமயமெல்லாம் எப்படி இருக்கு, கிட்டு கிட்டு கொடுக்கும் கோமண துணி கட்டிட்டு போக சொன்னேன். ஆனா போனா பாறை மாதிரி தெரியும், மரத்து மேல அந்த ஐஸ் கட்டி விழுந்துருக்கு. ஏமாந்த கையை வச்சு டப்புன்னு படு பாதாளத்துக்கு போடாம பாரு. இதையும் காட்டுவாரு, இப்படி எல்லாம் காட்டுவாரு. ஆனா இதை காப்பாத்துறதுக்கு உனக்கு வலு வேணும், இதை எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லுவார். அப்ப நீ இது இந்த நேரத்துக்கு நினைக்கலைன்னா இப்படி போயிருவே, நீ இப்படி நினைச்சுன்னா உன்னை காப்பாத்துவேன். இது ஆபத்து வர நேரத்துல நீ இப்ப திடீர்னு திடீர்னு ஒரு போயிட்டே இருக்க ஒரு சில சமயம் மேல மரத்து மேல பனி இருக்குது, அந்த பக்கம் திட்டு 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 திட்டுன்னு உழுந்துகிட்டு இருக்குது. நான் இங்க மேல பானை மேல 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 போகும்போது காலை வச்சுன்னு அப்படி பொறு பொறு டபக்குன்னு ஒரு கால் இறங்கிருச்சு. நான் கால் இறங்கணும்னா எந்த எண்ணம் வருது? ஐயோ செத்து போயிடும் என்ன எண்ணம் வருது. நான் என்னடா சொன்னேன், நீ என்னடா பண்ற அப்படிங்கிற. ஆக இந்த உணர்வு நிச்சயம் அந்த கொடுத்த அந்த சக்தி அந்த நேரத்துல பயன்படுத்த முடியல. ஆக நான் மனிதன் இந்த புவியின் ஈர்ப்பில் இருக்கும்போது நமக்குள் உணர்வு இதுதான் உடனடியா வருது, அது நல்லதை நினைக்க முடியல. இப்ப நீங்க தியானத்தில் இத்தனை பேரும் கேட்டுக்கிட்டீங்க, நான் போய் உட்கார்ந்த உடனே நான் ஈஸ்வரா அப்படின்னு தியானத்தில் இருந்தோடனே இது இங்கிலீஷ்ல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலைங்க, அது வரல, அது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னால நிலையா நிறுத்த முடியும், நிலையா ஒண்ணு நீங்க நிறுத்த முடியாது, அது பல அலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்ப நாம சொல்ற மாதிரி இப்ப உங்களுக்குள்ள என்ன செய்யறோம், கேட்டுட்டு இருந்தோம் நல்ல அலைகளா இருக்கணும். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் குணம் கெடுதோ மகிழ்ச்சியின் அரிசக்தி நான் பெறணும், அந்த நல்ல உணர்வு எனக்குள் வளரணும், அதை எண்ணி உங்க உடலுக்குள் செலுத்தணும்னு இந்த ஆத்ம சுத்தியில் தான் இருக்கு. இந்த ஆத்ம சுத்தியில் தான் உங்களுக்கு இந்த சூரியனை என்ன சொல்றது, இன்னேற வேலை என்ன செய்தேன், எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எல்லாம் சரி நான் உங்ககிட்ட பேசினேன், இதுக்கு சக்தி வேணும். இன்னைக்கு டியூப் லைட் இருக்குது, கரண்ட் கொஞ்சோண்டு கம்மி வந்தா டிம் ஆயிடும். அதே மாதிரி இப்ப நான் உங்ககிட்ட அனாவசியமா பேசிட்டு போயிட்டேன், எவ்வளவு பெரிய சக்தி உங்ககிட்ட பேசியிருக்கிறேன், இது காத்துல இருக்குது, எடுக்கணும், உங்களுக்கு திறன் வேணுமில்ல. இப்ப நான் பேசிட்டு நீங்க கேட்டுட்டீங்க, அதுக்கு வேண்டி கரண்ட் தேவை, இல்லைன்னா உங்களால எடுக்கவே முடியாது, நொறுமனை இல்லை. அதுக்குதான் என்ன செய்யணும், நாள் முழுதுக்கு உங்க உடலுக்கு உழைக்கிறீங்கல்ல, நான் சூரியனின் காந்த சக்தி பெறணும், சூரியனின் காந்த சக்தி பெறணும் ஏங்கி அதை எடுத்துட்டு கண்ணை மூடி சூரியனின் காந்த சக்தி பெறணும் உயிரோட தொடர்புன்னு இந்த நினைவு பழக்கிறது. தைய கடையில போய் நூலை வச்சோம் நினைச்சு துணி வச்சோம்னா தச்சா போடுறாங்க. அவன் தச்சு நம்மகிட்ட பார்த்துக்கிட்டே தச்சுன்னு டர்ருன்னா நல்லா தச்சுடுவோம், நாம போய் டர்ருன்னா என்ன செய்ய எங்க போகுது. இதே போல இந்த பழக்கத்துக்கு என்ன என்ன செய்தாரு, காட்டுக்குள்ள கொண்டு போய் பழக்கினாரு. இப்ப உங்ககிட்ட வரும்போதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி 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 அந்த இப்ப எப்படி மரங்களுக்கு உரம் போடுறோமோ, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் அந்த வாழ்க்கையில இந்த பூமி நிலைகள் சில மாறுதோ உங்க வாழ்க்கையில எப்படி இதெல்லாம் கேட்டு அறிஞ்சுக்கிறேன். இப்ப இங்க வந்தவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இப்ப நான் உபதேசம் கொடுப்பேன். இப்ப எத்தனை பேர் எந்தெந்த வகையில வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த நல்லது கிடைக்க செய்யணுங்கிறது உங்க உபதேசமே அமையும். அப்ப அதுல என்ன செய்யணும், இந்த உரத்தை ஏற்றி வச்சிடறோம். இந்த உரத்தை ஏற்றி வச்ச உடனே சூரியன் எப்படி அந்த காந்த சக்தி அந்த பெருகிற உடனே உங்களுக்குள்ள இதை எடுத்துட்டு இருப்பாரு ஈஸ்வரா அப்படி எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னா இது என் உடல் முழுதும் பெறணும்.
அப்படிங்கிற போது அந்த நல்ல குணங்களுக்கு உரமாகி நீங்க நல்லது சிந்திக்கிறதுக்கும் உங்க உடல்ல இருக்கக்கூடிய சீக்கு மாறி உங்க சொல்லுக்குள் வலிமையும். இன்னைக்கு சிநேகிதன் என்ன எப்ப பார்த்தாலும் வெறுத்துக்கிட்டு இருந்தாங்க, எங்க வீட்டுக்காரர் வெறுத்துக்கிட்டே இருந்தாரு, எங்க பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்தாங்க போயிட்டே இருந்தாங்க, இப்படி எல்லாம் சொல்ல வராது. ஆக என் பிள்ளை எங்க போனாலும் நல்லா இருக்கும், அது உயர்ந்திருக்கும் தன்னால சொல்ல வைக்கும். ஆக நமக்குள்ள என்ன செய்யும் இந்த உணர்வு நிலை அங்க பதிய செய்யும், கல்யாணம் சீக்கிரம் நடக்கும். ஆக இங்க என்ன செய்யும், நோய் வந்துச்சுன்னா ஈஸ்வரா மகரிஷின் அசக்தி நான் பெறணும், என் உடலுக்குள்ள இருக்கிற நோய் நீங்கணும், என் சொல்லுக்குள் இனிமை பெறணும், என் பேச்செல்லாம் பிறரை மகிழ செய்யணும், என் மூச்செல்லாம் பிறரை நன்மை செய்யணும், என் உலக மக்களுக்கு நல்லது செய்ய வரணும், என் பேச்செல்லாம் இப்படி நீங்க எண்ணி பாருங்க. நீங்க உடனே எண்ணி பாக்குறதுல இது என்ன வைக்கும், அப்போ உங்க உடலுக்குள்ள என்ன செய்யுது போ. இப்ப யாராவது திட்டினான்னா திட்டின காதுல கேட்டுக்கிடுவீங்க, அந்த சாப்பிட இப்படி பண்றானே இப்படி பண்றானே நிறைய. இன்னைக்கு இருக்கிற பிள்ளை என்ன செய்யுது, என்ன வந்து பூதக்கதை, அதாவது மேஜிக் கதை என்னென்னமோ சொல்லிவிட்டு நீ பத்திரிகை பாடுறதுக்காக வேண்டி சில இதுகள்லாம் போட்டு அனுப்பிச்சு இந்த பூதங்க எதையும் பெய்யும் டிங்குன்னு வரான்னு சொல்லி சொல்லணும். அப்படின்னு திடீர்னு வந்தான் ராட்சச உரு பெற்றான்னு சொன்னேன். இவன் எல்லாம் படிச்சுட்டே இருப்பான். அந்த படிச்சுட்டு வந்து என்ன செய்யும், பாட நிலை என்ன செய்யும், புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு சறுக்குங்க வந்துட்டான் போல் இருக்கு அப்படின்னு நீங்க விட்டுறான். இப்படி இந்த மாதிரி இன்னைக்கு புஸ்தகங்கள் அறிவு ஞானத்தை வளர்க்கறதுக்கு இப்படி நம்மளை பிள்ளைகளுடைய நிலைகள் வளர்க்கறதுக்கு இன்னைக்கு என்ன அறிவு படைச்சவங்க இன்னைக்கு உலகத்திலே சிருஷ்டிக்கூடிய அபிப்பிராயம் வாங்க அரசுல பற்றி. ஆனா அவன் போடுறானுங்க இந்த மேஜிக் கதை. முன்னாடி எதுல பார்த்தாலும் எல்லா பத்திரிகையும் இதை போடுறாங்க. ஏன்னா குழந்தைகளை கவர்றாங்க, ஞானத்தை கொடுக்குறாங்க. அறிவு கிட்ட தன்மை படித்தும் போட்டு அறிவு கிட்ட நிலையில் தான் இன்னைக்கு நடக்கும். ஆக இதை போல நிலைகள் மக்களையும் குழந்தைகளையும் நல்ல உணர்வுகள் பெறாத வண்ணம் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இன்று விஞ்ஞானம் அவங்களுக்கு பிழப்பு வேணும்.